வந்தனம் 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 நானுங்க, நம்ம வந்தனம் நானுங்க. இங்க வந்து இருக்கும் அனைவரையும் வணங்கின பாருங்க. இங்க வந்து இருக்கும் அனைவரையும் வணங்கின பாருங்க. எங்க ஊரு சொந்த ஊரு மதுரை தானுங்க, நம்ம மதுரை தானுங்க. உங்க எல்லோரையும் நம்பி இங்க வந்திருக்கோங்க. உங்க எல்லோரையும் நம்பி இங்க வந்திருக்கோங்க.
டேய் டேய்.
அதான் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சுல. அடுத்து நாங்கள் எதை பற்றி பாட போறோம்னா, உடல் எப்படி சுகாதாரமாக வச்சுக்கிறா அதை பற்றி தான் பாட போகிறோம். பாடலாமா?
பாடலாம்.
உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோம். சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையே நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உளவினிடம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. சரி, அடுத்து நம்ம இப்பதான் சீக்கிரமே பாட்டு முடிச்சிட்டோம்.
அடுத்தது நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல்ல போறோம்.
வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே. வில்லுப்பாட்டினை பாடியவர்கள் கேட்டவர்கள் அனைவரும் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.